Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய ஒரு சிஸ்டர் வந்து ஜோதி சிஸ்டர் அப்படின்றவங்க வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு மேலே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பொழுதுமே நம்ம வீடியோ போடும்பொழுதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு கரெக்டாக வந்து கா காயின்ஸ் எல்லாம் எந்தெந்த மாதம் நான் எவ்வளோ சேமிக்கிறேன் அப்படின்றத கரெக்டாகவே வந்து அந்த வீடியோவாக கேட்பாங்க. அது எனக்கு ரொம்பவே வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம எவ்வளோ காயின்ஸை சேமிச்சிருக்கீங்க, இந்த மாதம் நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னா அது ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே அவங்களோட கமெண்ட் கூட நல்ல மோட்டிவேட்டாக பண்ணுவாங்க. இது போல பல சிஸ்டர்ஸ் வந்து அவ்வளோ மோட்டிவேட்டாக பண்ணுறீங்க. அவங்களுக்காக வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அவ்வளோ வந்து முகம் தெரியாத ஒருத்தவங்களை வந்து அவ்வளோ இதுவாக வந்து மோட்டிவேட் பண்ணி என்கரேஜ் பண்ணுறதுக்காகவே வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு thanks பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க, ஜூலை அவங்க வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா video July month August month நீங்கள் காயின் வந்து எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க சிஸ்டர், அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிஸ்டர் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மந்த்து ஆகஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கோல்டை விட வந்து சில்வர் பாரா வந்து நிறைய சேவ் பண்ணியிருக்கேன். அது ஒரு ஒரு வீடியோவாகவே நம்மளுடைய வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். நான் போஸ்ட் பண்ணதை வாங்கினதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து வீடியோவாக கூட கொடுத்துருக்கேன். நான் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஒரு பில்லாக வந்து எடுத்துட்டு அது ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் ஜூலை மந்த்து ஆகஸ்ட் மந்த்தில் வந்து கோல்டுமே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய கலெக்ஷன்ஸ் வந்து gold August July month August மந்த்துடைய gold collections coins எல்லாம் பார்த்துடலாம். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நான் வாங்கி உங்களுக்கு ஷோ அப் பண்ணுறது வந்து எனக்கு வந்து விருப்பமே இல்லை. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நான் வாங்குறேன் நான் வாங்குறேன் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் வாங்குறது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதனால தான் எல்லா வீடியோலையுமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஒரு நாளுமே வந்து இந்த வீடியோஸ் போஸ்ட் ஒரு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணும் போதெல்லாம் அந்த வீடியோவில் நான் சொல்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, எல்லாருமே சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணிட்டேன் அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லும் பொழுது அவ்வளோ ஹாப்பியாக வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு சிலர் சிஸ்டர்ஸ்லாம் வந்து எனக்கு வந்து அவங்களோட கமெண்ட்டை வந்து போஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து காடுக்கு வந்து ரொம்பவே thanks பண்ணுறேன். ஏன்னா எல்லாருக்காகவுமே வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட வியூவர்ஸ், என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்காகவுமே நான் சாமி கிட்ட வந்து ஸ்பெஷலாக வந்து வேண்டிப்பேன். அந்த மாதிரி நான் வாங்க வாங்கினா பத்தாது, அவங்களுமே வாங்கணும். நம்ம வீடியோ பார்த்து ஒருத்தருக்காவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய மைண்ட் தாட்டுமே. அதுதான் நான் சொல்றேன், எல்லாருமே சேவ் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட் வந்து எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து உங்களுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் இருக்கும் பொழுதுல இருந்தே நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அப்பத்துல இருந்துமே வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். கோல்டு காயினா ஒண்ணு ஒண்ணா வாங்கி கூட சேவ் பண்ணுங்க, இல்லைன்னா சில்வர் பார் வாங்கி சேவ் பண்ணுங்க, காயினா வாங்கி சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே உங்களுக்கு வந்து வீடியோஸ்ல வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி வாங்கி சேவ் பண்ணிட்டே இருந்திருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய்க்கு மேல வந்து கோல்டுடைய ரேட் வந்து போயிட்டே இருக்கு. இதை விட அதிகமா போகும் அப்படின்றது வந்து நிறைய பேருடைய கணிப்பாவே இருக்கு. கண்டிப்பா போகிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. அதே போல வந்து ஒன்பது கேரட் கோல்டுடைய அந்த வீடியோவும் நீங்க கேக்குறீங்க. அந்த வீடியோ பத்தி டீட்டெயிலா வந்து சொல்லுங்க சிஸ்டர், நீங்க வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் முதல்ல எல்லாமே தெளிவா வந்து பார்த்துட்டோ தெரிஞ்சுக்கிட்டோ அதை பத்தி தெளிவா படிச்சுட்டோ அதுக்கப்புறம் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா கொடுக்கணும். ஏன்னா நைன் கேரட் கோல்டுன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்துக்கு வந்து மார்க்கெட்டுக்கு வந்து இப்ப வரப்போகுது. அந்த கோல்டுமே வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதோடைய வீடியோஸ் கூட உங்களுக்கு தொடர்ச்சியா நான் கொடுத்துட்டே இருக்கேன். இப்ப வாங்க, ஜூலை மந்த் ஆகஸ்ட் மந்தோடைய பில்லு தான் இவ்வளவுமே. இவ்வளவு பில்லுமே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா கொஞ்சம் அதாவது வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தா போச்சு அப்படின்னா நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதோட கண்டினியூட்டி வந்து நெக்ஸ்ட் வீடியோவா வந்து அப்படியே வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்றேன். யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா வீடியோ லென்த்தா போனாலுமே உங்களுக்குமே பாக்குறதுக்கு வந்து ரொம்பவே போர் அடிக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ்ல வந்து எல்லாமே நம்ம சேனல்ல வர வீடியோஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்கேன். கண்டென்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அந்த மணி சேவிங்ஸ் வீடியோ. இப்போ பாத்தீங்கன்னா அந்த அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் கேக்கு மேல வந்து வியூஸ் போயிட்டு இருக்கு. கண்டென்ட்டே இல்லாத ஒரு வீடியோவை எப்படிங்க விரும்பி பாக்குறாங்க? நானூத்தி ஐம்பது பேர் வந்து அதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்லாம் கொடுக்குறாங்க. அதை நான் என்னைக்குமே பெருசா எடுத்துக்க மாட்டேன். நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரையும் அவங்களுடைய கமெண்ட் மட்டும்தான் எனக்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காவே இருக்கு இந்த இடத்துல. இப்ப வாங்க, நம்ம வந்து நான் எவ்வளவு சேவ் பண்ணியிருக்கேன், எவ்வளவு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன், இந்த ரெண்டு மாசத்துல எவ்வளவு கோல்டு காயின் வாங்கியிருக்கேன், இப்போ வந்து அதோடைய ரேட்டஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, ரேட் வந்து இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, நான் வாங்கும்போது என்னென்ன ரேட்ல இருந்ததுன்றதை தெளிவா நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து தாலி உருக்கல்ல இருந்தே நான் ஸ்டார்ட் பண்றேன். உங்களுக்கு இந்த தாலி உருக்கல் வந்து உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய் இருக்கும் போது இந்த தாலி உருக்கல் நான் வாங்கினேன். அதாவது வந்து பன்னீர் சொம்பு வாங்கினேன். இது வந்து ஜூலை மாசம் தான், சாரி ஜூ ஆகஸ்ட் மாசம் தான் நான் வாங்கியிருந்தேன். இதோட பில்லு வந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஆல்ரெடி இது வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், நான் ரஃபா காமிச்சிடுறேன். அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்ன அப்படின்றது வந்து ரஃபா காமிச்சிடுறேன். நான் இருபதாம் தேதி வந்து இந்த தாலி உருக்கல் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பது ரூபாய் இருந்தது. ஒன்னு புள்ளி நூத்தி நாற்பத்தி ஒரு மில்லி வந்து இந்த தாலி உருக்களை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதாவது என்னைக்கு அப்படின்னா இது வந்து ஆகஸ்ட் மாசம் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பில்லை உங்களுக்கு நான் ரஃபா காட்டிட்டேன். டோட்டலா வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த தாலி உருக்களை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த பில்லை நான் எடுத்து ஓரம் வச்சிடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பர்ச்சேஸ் பண்ண அப்படின்றத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஏன்னா வந்து நீங்க வந்து இதை நல்லாவே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. கோல்டுடைய ரேட் வந்து எவ்வளவு பீட்ல போயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெளிவாவே தெரியும்.
இது வந்து ஜிஆர்டியில் வாங்கின கோல்டு காயினு. அன்னைக்கு வந்து நான் என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா பதினேழு ஜூலை மாதம் நான் வாங்கினேன். அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவா இருந்தது அப்படின்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய் இருந்தது. இன் அதாவது ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய் எங்கே இருக்கு, இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் எங்கே இருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க, எனக்கு அந்த கோல்டு காயின் வாங்கினதுக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. ரெ அதாவது ரெண்டு கிராமு மூணு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வாங்கினேன். டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க, பத்தொம்போதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. எல்லாமே டோட்டலாகவே வந்து இந்த ஒரே பாக்ஸில் நான் வச்சிருக்கேன். இந்த கோல்டு காயின் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா H U I D number, hallmark symbol, அதுக்கு அடுத்தது வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணது. இதுக்கு வந்து வேஸ்டேஜ் ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. அதுக்கடுத்து இந்த பில்லையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே கோல்டு காயின் தான். அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது வந்து பதினேழாம் தேதி நூற்றி நூ ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய் இருந்தது. அதே போல் இருபத்தி இருபதாம் தேதி வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய் இருந்தது. இன்னைக்கு கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருந்துச்சுங்க. அப்போ பாருங்க, அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு, அப்படியே வந்து ரேட்டு ஏறிக்கிட்டே வருது பாருங்க. அன்னைக்கு நான் எத்தனை கிராம் வந்து ஜிஆர்டியில் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா மூணு கிராமு பதினாறு மில்லி எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வந்து கோல்டு காயின் வாங்கினேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து எவ்வளோ வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் கொடுத்து இந்த மூ மூணு கிராம் கோல்டு காயினை வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய் இருக்கும்போது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ உங்களுக்கு இதுல இருந்து டிஃப்ரெண்ட் தெரியுது இல்லைங்களா? ஏன் உங்களுக்கு வந்து நான் வந்து பில்லோட நான் காமிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்குமே வந்து அந்த கால்குலேஷன் வந்து கரெக்டா புரியணும் அப்படின்றதுக்காக தான். அதாவது வந்து பில்லுடைய இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோலாம் கோல்டு ரேட்டு ஏறி இருக்குதுன்றதை ஈஸியாவே நீங்க கண்டுபிடிக்கலாம். அதுக்காக தான் இதை நான் காமிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து வெங்கடேஸ்வரா ஷாப்ல வாங்கினது. அன்னைக்கு வந்து கோல்டு ரேட் வந்து இது வந்து ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி நான் வாங்கினேன். இதுவுமே கோல்டு காயின் தான் வாங்கினேன். அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்தது. அன்னைக்கு ஒரு கிராம் வந்து நான் கோல்டு காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதோடைய டோட்டல் ரேட் வந்து ஜிஎஸ்டி வேஸ்டேஜ், அதாவது இங்க வந்து எப்போதுமே இந்த கடையில வந்து மேக்கிங் சார்ஜ் எல்லாம் கிடையாது, வேஸ்டேஜும் கிடையாது. டோட்டலா வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட் மட்டும்தான், கோல்டுடைய அமௌண்ட் மட்டும்தான். ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த கடையிலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இதுல இருக்கு.
ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து அந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இதையுமே இங்கே வச்சிடுறேன் நான். அதுக்கடுத்த பில்லு நம்ம பார்க்கலாம். டக்கு டக்குன்னு வந்து நான் வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாகவே போகுது. ஏன்னா பில்லெல்லாம் காமிக்கும் காமிச்சிங்க காமிச்சாதான் உங்களுக்கு கோல்டு ரேட் வந்து எவ்வளோ பீட்டில் போயிட்டே இருக்குது அப்படின்றது தெரியும். அதுக்காக தான் நான் பில்லோட நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வாங்கினது. அன்னைக்கு வந்து எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா ஒரு கிராம் கோல்டு காயின் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். டோட்டலாக வந்து அன்னைக்கு எவ்வளோ ரேட்டு கொடுத்து நான் வாங்கினேன் அப்படின்னா இங்கேயுமே வந்து உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து நான் வாங்கிட்டேன். இப்போ டோட்டலாக வந்து இங்கே ரெண்டு கிராம், அதாவது ரெண்டு கிராம் நான் சேமிச்சிட்டேன்னா அப்போ டோட்டலாக வந்து எவ்வளோ அமௌ எவ்வளோ கிராம்ஸ் நான் சேர்த்துருக்கேன் இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு அடுத்த பில்லு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வாங்கினேன். இதுவுமே கோல்டு காயின் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். மோஸ்ட்லி வந்து கோல்டு காயின் தாங்க நான் அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ப கரெக்டாக இருக்கிறது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா கோல்டு காயின்ஸ் தான். நம்ம ரேட்டு ஏறும்போது அதை சேல் பண்ணிக்கவும் செய்யலாம், இல்லைன்னா வந்து அதை கொடுத்துட்டு நகையாக கூட மாற்றிக்கலாம். அன்னைக்கு வந்து எத்தனை கிராம் நான் வாங்கினேன், அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவா இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய் இருந்ததுங்க. பாருங்க எவ்வளோ கம்மியா இருந்திருக்குது பாருங்க, ஒன்பதாயிரத்தி நூத்தி அஞ்சு ரூபாய் இருந்தது. அப்பெல்லாம் நான் சொல்லும் பொழுதெல்லாம் வீடியோ கூட போட்டிருக்கேன். அந்த மாதிரி போடும்பொழுது கூட நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் கொடுத்து வாங்குற மாதிரி வரவே வராது. ஏன்னா ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாமே சேர்த்து வாங்குற மாதிரி வந்து ஒரு அமௌண்ட் வந்துடும். அதுக்காக தான் நான் சொல்றது, எப்பொழுதுமே வந்து சேவிங்ஸ்ன்றது பண்ணிக்கிட்டே இருங்க. அன்னைக்கு என்ன எத்தனை கிராம் வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு கிராம் வந்து கோல்டு காயின் வாங்கினேன். டோட்டல் அமௌண்ட் எனக்கு வந்து இங்கே வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் எதுவுமே இருக்காது. டோட்டலாக வந்து பதினெட்டாயிரத்தி எட்நூறு எட் எட்நூறுபா கொடுத்து இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினை வந்து நான் வந்து சூப்பராகவே வந்து இந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இது வந்து அவங்களுடைய கோல்டு காயின். இது வந்து லக்ஷ்மி போட்ட மாதிரி பேக் சைடில் இருக்கும், ஃப்ரண்ட்ல இங்கே வந்து ரெண்டு gram gold coin nine one six. அதுக்கு அடுத்தது வந்து ஹெச்ஒய்டி நம்பர், ஆல்மார்க்கு, அந்த டிஜிட் நம்பர் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இந்த கடையில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதையுமே வந்து நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். இந்த பில்லு முடிஞ்சிடுச்சுங்களா? அப்போ பாருங்க கோல்டு ரேட் வந்து நமக்கு வந்து எவ்வளோ மாற்றங்கள் வந்து இருக்கு பாருங்க. அடுத்த பில்லு நம்ம பார்க்கலாம். இது வந்து என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே வந்து ஜூலை மாசம் தாங்க வாங்கினேன். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் வாங்கினேன். இதுவுமே வந்து ரெண்டு கிராம் வந்து கோல்டு காயின் வந்து அந்த ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது. எல்லாமே வந்து கரெக்டா பாத்துக்கோங்க. ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தது. அன்னைக்கு வந்து கோல்டுடைய ரேட்டு வந்து ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டு கிராம் கோல்டு காயின் வாங்கியிருக்கேன். டோட்டலா வந்து ஜிஎஸ்டி கோல்டு காசு மட்டும் சேர்த்து பதினெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க.
இங்கே இருக்கு பாருங்க, ரெண்டு கிராம் கோல்டு காயினும் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இது வந்து அவங்களுடைய லோகோ போட்டிருக்கோம் இந்த காயின்ல. இதையும் பர்ச்சேஸ் பண்ணி இதையும் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பில்லு டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போனால் தயவு செய்து மன்னிச்சிடுங்க. ஏன்னா உங்களுக்கு கோல்டு ரேட்டு எவ்வளோ ஏறுது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொன்னால் மட்டும்தான் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் வரும். அதுக்காக தான் நான் இதை வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு வீடியோ பண்ணும்போது ஏனோ தானான்னு பண்ணிட்டு போகக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச அந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா ஆகஸ்ட் பத்தாம் தேதி வாங்கினாங்க. இது அதோடைய பில்லு. இது அன்னைக்குமே வந்து நாலு கிராம் கோல்டு காயின் வந்து இந்த வெங்கடேஸ்வரா ஷாப்பில் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஏன் மோஸ்ட்லி இந்த ஷாப்பில் இப்போ நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லை, மேக்கிங் சார்ஜ் இல்லை, நமக்கு ஜிஎஸ்டி கோல்டு ரேட்டு மட்டும் தான் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. இதுலையுமே நல்ல பியூரிட்டி நைன் ஒன் சிக்ஸ் ஆல்மார்க்கோட இருக்கிறதுனால இந்த ஷாப்பில் நான் வாங்குறேங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. பாருங்க, அப்படியே படிப்படியாக எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்க. அன்னைக்கு வந்து நாலு கிராம் கோல்டு காயினுக்கு நான் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணேன் அப்படின்னா முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பே பண்ணேன். அதாவது வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பக்கம், அதுக்கு நூறு ரூபாய் தான் கம்மியா இருக்குது. முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பே பண்ணி இந்த நாலு கிராம் கோல்டு காயினை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுலயுமே ஆல்மார்க் சிம்பிள் இருக்கு. ஃபோர் கிராம்ஸ்ன்னு போட்டிருக்கு. நைன் ஒன் சிக்ஸ் தான் அவங்களுடைய லோகோ இங்க இருக்கு. இதையும் நம்ம எடுத்து ஓரம் வச்சிடலாம். அப்போ உங்களுக்கு வந்து நம்ம சேமிக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம கோல்டா மாத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா? அதுக்காக தான் சொல்றேங்க, எல்லாருமே கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்றது. இது வந்து என்னைக்கு வாங்கினேன் அப்படின்னா இதுவுமே வந்து ஜூலை மா ஜூலை மாசம் தான் வாங்கினேன். ஜூலை மாசம் வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த பில்லு வந்து இது வந்து அன்னைக்கு வந்து என்ன வாங்கினேன் அப்படின்னா ஃபேன்சி, அதாவது ஃபேன்சி இங்க ரிங்கு ரெண்டு வச்சிருக்கேன் இல்லைங்களா, இது கூட நான் உங்களுக்கு வீடியோவா வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டு மோந்திரம் வாங்கினேன்றதையும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு மோந்திரத்துடைய விலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய் இருந்தது. ஒன்று வந்து ஒன்று புள்ளி ஐநூத்தி முப்பது இருந்தது. ஆஹ் இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒன்று புள்ளி ஐம்பது இருந்தது. டோட்டலா வந்து இதுக்கு பதினோராயிரம் ரூபாய் வந்துச்சு இந்த பில்லுக்கு. இருபத்தி அஞ்சாம் தேதி தான் வாங்கினேன். இதுக்கு பதினோராயிரம் ரூபாய் வந்தது பில்லு டோட்டலா. இங்க போட்டிருக்கு பாருங்க, இதுக்கு பதினோராயிரம் ரூபாய் வந்தது அந்த ஒன்று புள்ளி ஐம்பதுக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாறாயிரம் ரூபாய் வந்தது. அப்போ இந்த ரிங்குமே வந்து அந்த மாசத்துல வந்து நான் சேமிச்சு வச்சுட்டேன். இது வந்து பொருளாய் வாங்கிட்டேன். ஏன்னா வந்து ரிங்கு போடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து இது மட்டுமே வந்து நான் வந்து பொருளா வாங்கிட்டேன். இப்படி தாங்க நான் ஜூலை மாசமும் ஜூன் ஆகஸ்ட் மாசமும் சேமிச்ச பொருட்கள். அப்போ இதோடைய மதிப்பு வந்து இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எங்கேயோ போயிடுது இல்லைங்களா? அதுக்கு தான் நான் சொல்றேன், ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு சேவிங்ஸ்ன்றது வந்து பார்த்து கரெக்டா பண்ணுங்க. நம்ம அப்படி சேவ் பண்ணும் பொழுது நம்மளுடைய அமௌண்ட் வந்து எதுவுமே வந்து வீண் போகவும் போகாது. நமக்கு வந்து தேவையில்லாத வந்து செலவுல வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட தேவையில்லாம ஹோட்டலுக்கு, தேவையில்லாம வந்து துணி ட்ரெஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து ட்ரெஸ்ல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க.
அந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு இது எவ்வளவோ பெஸ்ட்டு கோல்டாக வாங்குறது. இதுவுமே வந்து ஜிஆர்டியில் தான் நான் வாங்கினேன். இதோடைய பில்லு வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு எங்கே இருக்குது அப்படின்றது தெரியல. இது வந்து ஜிஆர்டியில் இதே ஆகஸ்ட் மாசத்துல தான் இந்த பெண்டன்ஸ் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பெண்டன்ஸு, ஒரு லோட்டெக்ஸ் பெண்டன்ஸ் பெண்டன்ஸ் மாதிரி வந்து ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரொம்பவே வந்து ரேர் பீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்ததுமே வந்து அந்த ஷாப்பில் இருந்தது, நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இது இருக்கா அப்படின்றது தெரியல. ஏன்னா நான் எடுக்கும் பொழுதுமே வந்து ஒரு ரெண்டு மாடலு ரெண்டு மாடல் தான் இது இருந்தது. அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட பில் வந்து எங்கே நான் வச்சேன்றது தெரியல. இதோட எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த பெண்டன்ஸுடைய வீடியோ. இவ்வளோதாங்க நான் வந்து சூப்பராகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. என்னுடைய அமௌண்ட்டை எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் அவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து இந்த கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு வந்து எனக்கு கோல்டு ரேட்டு ஏறுச்சு அப்படின்னாலுமே எனக்கு கவலை இல்லை. ஏன்னா என்கிட்ட வந்து கொஞ்சம் ஓரளவுக்காவது கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால நான் பயம் இல்லாமல் தான் இருப்பேன். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு காயின் தான். இது நான் எவ்வளோ சேமித்து வச்சிருக்கேன் அப்படின்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு விரைவில் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இப்போ நான் ஓரளவுக்கு சூப்பராகவே வந்து நிறைய கோல்டு காயின் சேமித்து வச்சுட்டேன். அது எவ்வளோ சேமித்து வச்சுட்டேன் அப்படின்ற வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து புது புது வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கும் வந்து சேவ் பண்ணணுன்ற மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா யோசிக்காம இதுவுமே வந்து பத்தாயிரம் பதினோராயிரம் ரூபாய் போறதுக்கெல்லாம் பத்தாயிரம் வந்துருச்சு, பதினோராயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தயவு செய்து இனிமேலாவது வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி காயினாவது வாங்கி எல்லாருமே சேமிச்சுட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க, நான் இவ்வளவு சேமிச்சேன் அப்படின்றத சொல்லுங்க. நீங்களும் சேமிக்கணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துரு. உங்களுடைய லைக்கும் உங்களுடைய ஃபீட்பேக்கும் தான் எனக்கு நல்ல நல்ல மோட்டிவேஷன். வேற எதுவுமே இதுல எங்களுக்கு லாபம் கிடையாது. நீங்க எங்க சேனலை விரும்பி பாக்குறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு வந்து இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணும்போது அவங்களுமே சேவ் பண்ணணுன்ற மைண்ட் செட்டப் வந்து அவங்களுக்குமே வரும். இதுதான் இந்த வீடியோல சொல்றேன். Thank you.